அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு வளையாபதி. ஐம்பெரும் காப்பியங்களில் இறுதியாக வைத்து எண்ணப்படுவது வளையாபதி. வளையாபதி காப்பியம் எந்த சமயத்தை சார்ந்தது? சமணம். வளையாபதி காப்பியம் எந்த சமயத்தை சார்ந்தது? சமணம். வளையாபதி காப்பியத்தின் பாவகை விருத்தப்பா. வளையாபதி காப்பியத்தின் பாவகை விருத்தப்பா. வளையாபதி காப்பியத்தில் எத்தனை அடி விருத்தப்பா காணப்படும்? நான்கடி விருத்தப்பாக்களோடு ஆறடி விருத்தப்பாக்களும் காணப்படுகிறது. வளையாபதி காப்பியத்தில் எத்தனை அடி விருத்தப்பா காணப்படுகிறது? நான்கடி விருத்தப்பாக்களோடு ஆறடி விருத்தப்பாக்களும் காணப்படுகிறது. வளையாபதி காப்பியத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எழுபத்தி ரெண்டு பாடல்கள் மட்டுமே கிடைத்தன. வளையாபதி காப்பியத்தில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை எழுபத்தி ரெண்டு பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. வளையாபதி காப்பியத்தின் ஆசிரியர் அறிய முடியவில்லை. வளையாபதி காப்பியம் இயற்றப்பட்ட காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. வளையாபதி காப்பியத்தின் மூல நூல் வைசிக புராணம் முப்பத்தைந்தாவது சுருக்கம். நவகோடி நாராயணன் பற்றி கூறும் நூல் வளையாபதி. நவகோடி நாராயணன் பற்றி கூறும் நூல் வளையாபதி. மடலேறுதல் பற்றி கூறும் நூல் வளையாபதி. நவகோடி நாராயணன் வளையாபதி, மடலேறுதல் வளையாபதி. இலக்கண இலக்கிய உரையாசிரியர்கள் மிகவும் போற்றப்பட்ட நூல் வளையாபதி. இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் மிகவும் போற்றப்பட்ட நூல் வளையாபதி. புறத்திரட்டுத் தொகை நூலில் வளையாபதியின் பாடல்கள் எத்தனை செய்யுள்களில் காணப்படுகின்றன? அறுபத்தாறு செய்யுள்கள். புறத்திரட்டு நூலில் வளையாபதியின் பாடல்கள் எத்தனை செய்யுள்கள் காணப்படுகிறது? அறுபத்தாறு செய்யுள்கள். வளையாபதி பாடல்களில் எத்தன் எதனை குறித்து பேசுகிறது? கல்லாமை, கொல்லாமை, பொய்யாமை, இளமை, நிலையாமை. வளையாபதி பாடல்கள் எதனை குறித்து பேசுகிறது? கல்லாமை, கொல்லாமை, பொய்யாமை, இளமை, நிலையாமை. தக்கயாகப்பரணியின் உரையாசிரியர்கள் ஒட்டக்கூத்தர் கவியழகு வேண்டி வளையாபதி நூலை நினைத்தேன் என்று குறிப்பிட்டுள்ளார். தக்கயாகப்பரணியின் உரையாசிரியர் ஒட்டக்கூத்தர் கவியழகு வேண்டி வளையாபதி நூலை நினைத்தேன் என்று குறிப்பிட்டுள்ளார். குண்டலகேசி. குண்டலகேசி ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. குண்டலகேசி ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. குண்டலகேசி காப்பியத்தை இயற்றியவர் நாதகுத்தனார். குண்டலகேசி காப்பியத்தை இயற்றியவர் நாதகுத்தனார். நாதகுத்தனார் எந்த காலத்தை சேர்ந்தவர்? எட்டாம் நூற்றாண்டு. நாதகுத்தனார் எந்த காலத்தை சேர்ந்தவர்? எட்டாம் நூற்றாண்டு. குண்டலகேசியில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை இரநூத்தி இருபத்தி நாலு கிடைத்தவை. குண்டலகேசி நூலில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை இரநூத்தி இருபத்தி நாலு கிடைத்தவை. குண்டலகேசி காப்பியத்தின் பாவகை விருத்தம். குண்டலகேசி காப்பியத்தின் பாவகை விருத்தம். குண்டலகேசி காப்பியத்தின் சமயம் பௌத்தம். குண்டலகேசி காப்பியத்தின்